இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியாக வாயில் வச்சோடனே அப்படியே கரைஞ்சி போகிற அளவுக்கு தேங்காய் திரட்டுப்பால் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இது தேங்காய் வச்சு பண்ணுறோம் அப்படிங்கிறனால யார் வேணால் பண்ணலாம், வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு. இதுக்காக ஒரு கடாயில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. கலர் சேஞ்ச் ஆகி வாரது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி மாற்றி வச்சுட்டு ஒரு சின்ன கடாயில் 1 கப்பு வெல்லம், 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதை ஒரு கடாயில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இது கொஞ்ச நேரம் காஞ்சிட்டு இருக்க டைமில் நம்ம வந்து மிக்சி ஜாரில் வறுத்தெடுத்த பாசிப்பருப்பு, ஒரு 5 பல்ல ஏலக்காய், 2 கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான துருவின தேங்காய் இவ்வளோ சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைப்படணும். இப்போ நம்ம ஆல்ரெடி நல்லா கொதிக்க வச்சுட்டு இருந்த அந்த பாகு கூட நம்ம இந்த அரைச்சி எடுத்த பேஸ்ட்டையும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இது ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் அது ஆகும். லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுங்க. ஓரளவுக்கு நல்லா வத்தி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா நெய் கூட ஆட் பண்ணலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் ஆகும்போது கடாயில் ஒட்டாமல் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. உடனேவே நம்ம சூடாக சர்வ் பண்ணலாம். இது வந்து எப்போவாச்சும் ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா உடனடியாக செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.